எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் இடங்கழி நாயனார். இடங்கழி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் தில்லையம்பலத்துக்கு பொன்வேய்ந்த ஆதித்தனுக்கு முன்னோரான சோழர்குடியில் தோன்றியவர். கோநாட்டின் தலைநகராகிய கொடும்பாளூரில் தங்கியிருந்து வேளிர் குலத்து அரசை ஏற்று ஆட்சி புரிந்து வந்தார். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் கோநாடு, காநாடு என்ற இரு பிரிவுகள் இருந்தன. கோநாட்டின் தலைநகராக விளங்கியது கொடும்பாளூர். கோவலன் வரலாற்றில் கொடும்பை என்று வர்ணிக்கப்படும் ஊர்தான் கொடும்பாளூர் ஆகும். இந்த கொடும்பாளூர் வேளிர் மன்னர்களின் தலைநகராகவும் விளங்கியது. கொடும்பாளூர் வேளிர்களும் முத்தரையர்களும் மண உறவில் இருந்ததையும் சூரிய வம்சமான சோழர்களுடன் இவர்கள் இணைந்து இருந்தனர் என்பதையும் வரலாறு உறுதிப்படுத்துகின்றது. இவர்களின் உறவு முறைகளை வரகுணநாட்டி தென்னவன், இளங்கோ முத்தரையன் என்ற தலைப்புகளிலும் நாம் காண முடிகிறது. முத்தரையர்கள் முற்கால சோழர்கள் என்பதும் இவர்கள் சூரிய வம்சத்தினர் என்பதையும் வரலாற்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தகைய சூரிய வம்சத்தில் பிறந்த மன்னர் இடங்கழி நாயனார். இவர் சிவபெருமானுக்கு திருவடி தொண்டு புரிவதையே தன் கடமையாக கொண்டிருந்தார். இவரது ஆட்சி காலத்தில் சைவ நெறியும் வைதீக நெறியும் வளர்ந்து வந்தன. சிவபெருமான் கோயில்களில் சிவ ஆகமப்படி வழிபாடுகள் அனைத்தும் நடைபெற்று வந்தன. இவ்வாறு சிறப்புற்ற ஆட்சியில் தவசீலர் ஒருவர் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து வந்தார். சில காலங்களில் திரு அமுது செய்விக்க இவரிடம் பொருள் ஏதும் கிடைக்காததால் மனம் தளர்ந்த அந்த தவசீலர் எப்படியாவது நெல் பெற வேண்டும் என எண்ணி இடங்கழியாரின் அரண்மனைக்குள் புகுந்து நள்ளிரவில் நெல் களஞ்சியத்தை திறந்து நெல்லை எடுக்க, அந்த நேரத்தில் இரவு காவலர்கள் அந்த தவசீலரை பிடித்து மன்னரிடம் கொண்டு சென்றனர். மன்னர் இடங்கழியார் மீது கோபம் கொள்ளாமல், ஏனையா நெல்லை திருடினீர் என்று கேட்க, இந்த தவசீலர் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வது எனது வழக்கம் என்றும், தம்மிடம் பொருள் இல்லாமையால் திரு அமுது செய்ய முடியாமல் தடைப்பட்டது என்றும், அதனால்தான் இவ்வாறு செய்தேன் என்றும் தெரிவிக்க, இதனை கேட்ட இடங்கழியார் மனம் இறங்கி இவரன்றோ எனக்கு பண்டாரமாவார் என்று கூறி அவரை விடுதலை செய்கிறார். பிறகு அவரது நிலை அறிந்த உள்ளத்தோடு சிவனடியார்கள் எல்லோரும் நல் பண்டாரம் மட்டுமே அன்றி குறைவில்லாத மற்றைய நிதிகளின் பண்டாரங்களாகிய எல்லாவற்றையும் கொள்கையாக முகர்ந்து கவர்ந்து கொள்க என்று பறைசாற்றுகிறார். அத்தனை பொருள்களையும் சிவனடியார்களுக்கு வழங்கிவிடுகிறார். நாட்டு மக்களின் நலன் கருதி நல்லாட்சி புரிந்தார். இவரது காலத்தில்தான் காவிரி ஆற்றின் குறுக்கே கொங்கன் வாய்க்கால் என்ற ஒரு வாய்க்கால் சிறிது தூரம் வெட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு சிறப்புடன் ஆட்சி செய்த இடங்கழி நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிறார். சைவ நெறி வைதிகத்தின் தர்ம நெறியோடு தழைப்ப திருக்கோயில்கள் அனைத்திலும் வழிபாட்டு அர்ச்சனைகளை விதிப்படி திகழச் செய்தார். சிவனடியார்கள் வேண்டுவனவற்றை எல்லாம் விரும்பிக் கொடுக்கும் சீலமுடையவராகவும் திகழ்ந்தார். அருள்வேந்தராகிய இவர் தனது சிவத்தொண்டின் காரணமாக நெடுங்காலம் திருநீற்றின் ஒளி தழைப்ப அரசு புரிந்திருந்து ஈசனின் திருவடி நீழலை அடைந்தார். ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இடங்கழி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.